Nivetha பெத்துராஜுடைய காதலர் Irfan யார்? என்ன தொழில் செய்றாரு? லீக் ஆகியிருக்கு வீடியோ. அதாவது துபாய் வாழ் தமிழரா தமிழ் தெலுங்கு சினிமாவில் நுழைந்திருக்கக்கூடிய Nivetha Pethuraj தன்னுடைய காதல் வாழ்க்கைய பொதுவெளியில அறிவிச்சு ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்திருக்காங்க. தன்னுடைய 35வது வயதுல துபாய் தொழிலதிபர் ரஜித் இர்ஃபானை காதலிக்கிறதா அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி சமூக வலைதளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. திரை பயணம் அப்படின்றத இவங்க பாதிக்கு மேலேயே விட்டுட்டாங்க. 2016ஆம் ஆண்டு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு நாள் கூத்துன்ற திரைப்படம் மூலமா தமிழ் சினிமால நிறையவுமே தனக்குன்னு ஒரு எக்ஸ்போஷரை கொண்டு வந்திருக்காங்க. இவங்களுடைய யதார்த்தமான நடிப்பு ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம போக்கிரி ராஜா, டிக் டிக் டிக், திமிரு புடிச்சவன், பொன்மாணிக்கவேல் இந்த மாதிரி படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. தெலுங்குல இவங்களுக்குன்னு ஸ்கோப் இருந்திருக்கு. இவங்களுக்கு ஏற்ற கவர்ச்சி ரோலுமே கிடைக்க தெலுங்குலையுமே நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. சில நேரங்கள்ல சர்ச்சையிலையும் சிக்கியிருக்காங்க. குறிப்பா சினிமா துறையில முன்னணி நடிகையுடைய மகளுக்கு படம் கொடுக்கப்பட்டிருக்கு. திறமையானவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டதா வெளிப்படையா பேசியிருக்காங்க. இது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. தன்னுடைய திரைப்படங்கள் தாமதமா வெளியாகிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியலன்னும், இந்த நிலையில தன்னுடைய அடுத்த பட வாய்ப்புக்காக காத்திருப்பதாகவும் ஒரு பேட்டியில வருத்தத்தோட தெரிவிச்சிருக்காங்க. இருந்தாலுமே அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது நிறைய பிரச்சனைகள் பின்னணியோட தான் இருக்கு. நிவேதா நடிப்பு மட்டும் இல்லாம கார் ரேஸ்லயும் ரொம்ப ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. கார் ரேஸ் பயிற்சியில ஈடுபட்ட சமயத்துல எடுக்கப்பட்ட புகைப்படங்களையும் வீடியோக்களையும் அவங்க சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருக்காங்க. அவங்களுடைய இந்த ஆர்வம் ரசிகர்களால பெரிதும் பார்க்கப்பட்டிருக்கு. 15 வருட காதல். மதுரைக்கார பொண்ணா இருந்தாலுமே துபாயில வளர்ந்த நிவேதா கடந்த 9 ஆண்டுகளாவே ஒருத்தரையே காதலிச்சிருக்காங்க. Rajhith Ibran அப்படின்றவங்கள தான் காதலிச்சிருக்காங்க. இந்த தொழிலதிபருக்கும் அவங்களுக்கும் இடையில காதல் ரொம்ப வருஷமா இருந்திருக்கு. அவங்களுடைய இன்ஸ்டா பயோல இந்த உலகம் அடுத்த வினாடிக்கு ஒளித்து வைத்திருக்கக்கூடிய ஆச்சரியங்கள் ஏராளம்னு எழுதப்பட்டிருந்துச்சு. இது ஒரு தமிழர் தானே அப்படின்ற கேள்வியை ரசிகர்கள் மத்தியில ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம நிவேதாவுக்கு கார் ரேஸ் மீது ஆர்வம் அதிகம் அப்படின்றது மாதிரியும் ரஜித்துக்கு விலை உயர்ந்த கார்கள் பிடிக்கும் அப்படின்றதும் தெரிய வந்திருக்கு. கீர்த்தி சுரேஷ் எப்படி தன்னுடைய காதலரை ரொம்ப நாள் சொல்லாமலே இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இதுவுன்ற மாதிரி பேசப்படுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் உடைய நோட்டிபிகேஷன் உங்களை வந்தடையும். நன்றி.